கதையோடு கதைக்கலாம் வாங்க. நான் உங்கள் சுபாஷினி. காமெடி கலந்த காதல் கதைகளை கேட்கவும் ரசிக்கவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கதைகள் பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ரெண்டு வார்த்தையாவது கமெண்ட்ல தட்டி விட்டு போங்க. கதையோடு கதை பேச கதையின் வாயிலாக என் அன்பான வணக்கத்துடன் இது சுபாஷினியின் ஆடியோ கதைகள். நீங்க இப்போ கேட்கவிருக்கும் கதை என் கவிதையின் இலக்கண பிழை நீயடா. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். கவிதை 5. சாப்பிட்டு முடிக்கும் வரை அமைதியாக இருந்தவர்கள் இருவரிடமும் பேச வேண்டும் என்று ஹாலுக்கு வர சொல்லி சென்றார் காஞ்சனா. என்னவாக இருக்கும் என்ற யோசனையில் இருவரும் சென்றனர். ஆதுமா, இது எல்லாம் பாட்டியோட நகை, தேவிக்கு கொடுத்தது போக மீதி நகை உனக்குன்னு அப்பவே சொல்லிட்டாங்க. இந்தா, இது பேங்க் பாஸ்புக், உனக்காக இத்தனை வருஷம் நான் சேர்த்து வச்சது என்று பாலகிருஷ்ணன் பேசினார். மாமா, இப்ப எதுக்கு இதெல்லாம் என்றான் மகள். மாப்பிள, இதெல்லாம் எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். அவசரமா கல்யாணம் பண்ணதால சரியான சீர்வரிசை எதுவும் செய்யல. எனக்கு ஒரே ஒரு பொண்ணுதான், அவளுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன் என்றவர் மகளுக்காக வாங்கி வைத்த செயின், மோதிரம் எல்லாம் போட்டு விட்டார். அவரது மன திருப்தியை பாழாக்க வேண்டாம் என்று அமைதியாக இருந்தான். அப்போது பாட்டி பேச ஆரம்பித்தார். இந்த கிழத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு கடமைக்கு வாழாதீங்க. நான் வாழ்ந்து முடிச்சு யமனை எதிர்பார்க்கிறேன். என் பேத்தி வாய் பேசுவாளே தவிர மனசுக்குள்ள ஒன்னும் இருக்காது. நாளைக்கு உங்க வீட்டுக்கு போயிட்டு கோயம்புத்தூர் போறீங்கன்னு தேவி சொன்னா. பேராண்டிக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்காமே என்றவர் சிறிது நேர இடைவெளிக்கு பின் மீண்டும் பேசினார். ஏயா, என் பேத்தி சட்டுன்னு பேசிடுவா, கோபத்துல அடிச்சிடாத. நீ ரொம்ப கோபக்காரன்னு உங்க அம்மா சொன்னா. அவ ரொம்ப விளையாட்டு பொண்ணு, நீனு எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பா என்று அவனிடமிருந்து அவளிடம் வந்தார். ஆதியா, இங்க வா ஆத்தா. என்னடா இந்த கிழவி சாகறதுக்குள்ள நமக்கு இப்படி பண்ணிட்டு போயிடுச்சேன்னு கோபப்பட வேண்டாம். உனக்கு நாங்க சரியாதான் செய்வோம். நம்ம மொத்த குடும்பத்துக்கும் ஒத்த வாரிசு நீதான் ஆத்தா. குலத்தை துளிர வைக்கிற மொத்த சக்தியும் வீட்டோட பொம்பளை கையில தான் இருக்கு. நீ நம்ம குடும்பம் தலை குனிற மாதிரி எதுவும் செஞ்சிட மாட்டேன்னு உன் மேல நம்பிக்கை இருக்கு என்று அவர் பேசி முடித்ததும் அவரை கட்டி தப்பு பண்ண மாட்டேன் பாட்டி என்று கதறினாள் ஆத்யா. தியா, எதுக்கு சின்ன குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ற என்று மகிழ் அவளை பார்த்து நகைத்தான். நான் 21 தான், என்னமோ ஆன்டி மாதிரி ரியாக்ட் பண்ற என்று அவள் பேசிக் கொண்டிருக்கும் போது ஹாய் அம்மு என்று உள்ளே வந்தான் இந்தர். அவனை கண்ட ஆத்யாவிற்கு கை கால் எல்லாம் நடுங்க செய்தது. ஏதோ பூதத்தை பார்த்தது போல் நேற்று வரை இவனோடு வாழப்போகும் நாட்களை எண்ணி கனவு கண்டு இன்று வேறு ஒருவனுக்கு மனைவியாகி அவன் முன்னே நிற்கிறோமே என்று அவள் கூனி குறுகி போனாள். தன்னை வேண்டாம் என்று சொன்ன தன்னவள் என்ன செய்கிறாள்? தன்னை விட அவளை இன்னொருவன் நன்றாக பார்த்து கொள்ள முடியுமா என்ற கேலி கண்ணில் இழையோட அவனவளின் அவனை தேட உன் தேடலுக்கு பதில் நான் தான் என்று அவள் அருகே வந்தான் மகிழ். பார்க்க நம்மளை விட நல்லாதான் இருக்கான், என்ன வேலை செய்யறான் என்ற யோசனையில் அம்மு என்னடி ஒரு நாள்லயே இப்படி மாறிட்ட என்று மீண்டும் அவளை பேச வைக்க முயன்றான் இந்தர். எம்வி, நீங்க இந்தர் கூட பேசணும்னு சொன்னீங்க தானே, அது இவன் தான். நீங்க அவன்கிட்ட என்னை பத்தி தெரிஞ்சுக்கோங்க, நான் உங்களுக்கு பால் எடுத்துட்டு வரேன் என்று அங்கிருந்து ஓடிவிட்டாள். மகளுக்குத்தான் ஒன்றும் புரியவில்லை. இவ எதுக்கு இவனை நம்ம கூட கோத்து விடுறா, சரி மாடிக்கு கூட்டிட்டு போவோம் என்று நினைத்தவன், வாங்க இந்தர், அப்படியே காத்தோட்டமா மாடிக்கு போய் பேசலாம் என்று அவனை கூப்பிட சரி என்ற தலையசைப்பில் அவன் பின்னே செல்ல பெரியவர்கள் தங்களுக்குள் பேச ஆரம்பித்தனர். என்ன பேசுவது என்று தெரியாமல் அமைதியாக இருக்க வேக வேகமாக பாலை எடுத்துக்கொண்டு மேலே வந்தாள் ஆத்யா. அம்மு சாரிடி, நான் பேசுனது தப்புதான் என்று அவள் கைப்பிடிக்க அதை பார்க்க முடியாமல் மகிழ் திரும்பிக் கொண்டான். உன் சாரியை நான் அக்செப்ட் பண்ணிட்டேன் இந்தர், இப்ப எதுக்கு இங்க வந்த என்றாள் கேள்வியாக. உன் போன் வீட்லயே விட்டுட்டு போயிட்ட, அதை கொடுக்க தான் வந்தேன் என்றான் இந்தர். Thanks Inder, அப்புறம் இனி என்னை மீட் பண்ணவோ என்கிட்ட பேசவோ வேண்டாம், எனக்கு கல்யாணம் ஆகிருச்சு, அதனால நீ என்கிட்ட இருந்து தள்ளியே இரு இந்தர். உன்னை வேணாம்னு காலையிலேயே முடிவு பண்ணிட்டேன், இப்பவும் அப்படிதான், நீ என்னை நெருங்க ட்ரை பண்ணாத என்று அவள் பேச திரும்பி இருந்தவன் அதை வெகுவாக ரசித்தான். என்ன நம்ம பொண்டாட்டி இன்னைக்கு ஃபுல் ஃபார்ம்ல இருக்கா என்று நினைத்த மகள் அவள் பேசுவதை கவனித்தான். அம்மு, நீ என்னடி டிப்பிக்கல் ஒய்ஃப் மாதிரி பிஹேவ் பண்ற? நான் ஒன்னும் கல்யாணம் ஆன பொண்ண லவ் பண்ணல, நீ தான் நான் உன்னை லவ் பண்ணும் போது இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிருக்க, அப்புறம் என்ன லவ் பண்ண கூடாதுன்னு சொல்ல உனக்கு உரிமை இல்ல என்று அவன் பேச குழம்பினாள் ஆத்யா. இந்தர் என்ன சொல்ல வர, எனக்கு புரியல என்றாள் ஆத்யா. அம்மு, நீ உன் லைஃப பாரு, ஆனா நான் இப்பவும் உன்னதான் லவ் பண்றேன், அண்ட் லாஸ்ட் வர உன்னை மட்டும்தான் லவ் பண்ணுவேன். உன் ஹஸ்பண்ட் ஸ்மார்ட்டா இருக்காரு, என்ன பண்றாரு என்று அவன் பேசிக்கொண்டே போக பதிலற்று நின்றாள் அவள். அவன் புறம் திரும்பிய மகிழ், நான் மகிழ்வேந்தன், சிடிஎஸ்ல டீம் லீடரா இருக்கேன் என்றான். எந்த பிரான்ச் ப்ரோ நீங்க என்று கேட்டான் இந்தர். சரவணம்பட்டி. இந்தர், சரி வாங்க கீழே போகலாம், மேல வந்து ரொம்ப நேரமாகுது என்று சொல்ல சரி என்று இந்தர் முன்னே சென்றான். கல்லாக சமைந்தவளை நம்ம ரூமுக்கு போய் பேசிக்கலாம், இப்ப கொஞ்சம் நார்மலா வா பிளீஸ் என்று நெற்றியில் முத்தமிட்டு சென்றான் மகிழ். அவன் சென்றதும் தன்னை சமன் செய்து கீழே வர அனைவரிடமும் விடை பெற்ற இந்தர் ஆத்யா வந்ததும் சொல்லிவிட்டு சென்றான். முதலிரவு என்று எந்த சடங்கும் வேண்டாம் என்று மகிழ் முதலிலேயே கூறியிருக்க காஞ்சனா ஆத்யாவை அழைத்து, குட்டிமா எங்க படுக்கிற? ரூமுக்கு போறியா இல்ல என் கூட படுத்துக்கிறியா என்றார். அவளுக்கு மகிழுடன் பேச வேண்டும் என்பதால் ரூம்லயே படுத்துக்கிறேன், thanks அத்தை, அத்தம்மா கிட்ட சாரி சொன்னேன்னு சொல்லிருங்க என்று செல்ல அவளை கண்ட அபிராமி எதுவும் பேசாது சென்றார். அம்மா ஏம்மா என்கிட்ட பேச மாட்டீங்க? இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் இங்க இருப்பேன். என்கிட்ட பேசாம அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்காக இப்படி ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஆனா என்கிட்ட பேசாம முகத்தை திருப்பிக்கிட்டு போறீங்க என்று அழுது கொண்டே பேசினாள். அவளை இழுத்து கொண்டு போன அபிராமி அவள் கன்னத்தில் ஒரு அறை வைத்து, உன் போன் எப்படிடி இந்தர் கிட்ட போச்சு? நான் காலையில கால் பண்ணும்போது இந்தர் தான் எடுத்தான். மாப்பிள்ள உன்னை காப்பாத்த என்கிட்ட பொய் சொன்னாலும் எனக்கு உண்மை தெரியும்ல. ஏண்டி இப்படி பண்ண? நீ மட்டும் ஓடி போயிருந்தா உங்க அப்பா தாங்கி இருப்பாரா? என் மூஞ்சிலேயே முழிக்காத. உனக்காக ஒரு நல்ல வாழ்க்கைய அமைச்சு கொடுத்துட்டோம், அதை வச்சு நீதான் பொழைக்கணும், இல்ல தரிசு நிலமாதான் போவ என்று அழுதவாறு அவர் செல்ல அங்கேயே அமர்ந்து விட்டாள் ஆத்யா. தான் செய்ய இருந்தது தவறுதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இவர்கள் செய்தது மட்டும் சரியா? என்னை கேட்காமல் என் விருப்பத்தை பொருட்படுத்தாமல் கல்யாண ஏற்பாடு செய்த பிறகுதானே சொன்னார்கள். தான் தவறானவனை காதலிக்கவில்லை, முரண்பாடான கருத்து உள்ளவனை தான் காதலித்தேன். அவன் இல்லை என்றாலும் வேறு ஒருத்தனை மனம் ஏற்க சிறு கால அவகாசமாவது எனக்கு இருந்திருக்கலாம். அதுவும் இல்லை. ஒரே நாளில் இரண்டு முக்கியமான தருணம். ஒன்று அவன் காதலை நிராகரித்தது, மற்றொன்று இவன் காதலை ஏற்க திருமணம் செய்தது. இரண்டும் இருவேறு திசையில் பயணிக்கும் உணர்வுகள். இது இரண்டிற்கும் நடுவே என் மனம் சிக்கி என்னை இப்படி வாட்டுவது சரிதானா? இப்படியே வாழ்க்கை முழுவதும் கலங்க வேண்டுமா என்று வெகு நேரம் யோசித்தவள் எழுந்து அவள் அறைக்கு செல்ல தூங்குவதற்காக படுக்கையை சரி செய்து கொண்டிருந்தான் மகிழ். தியா, டேக் your time. உன் ஃபீலிங்ல இருந்து வெளியே வர நீ தான் ட்ரை பண்ணணும். And I am serious relationship with you. Inder கூட உன்னை பார்க்கும் போது வலிக்குது, அதே மாதிரிதான் அவனுக்கும் இருக்கும். எங்க ரெண்டு பேரையும் நீ கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை. உனக்கு என்ன வேணும்னு நீ டிசைட் பண்ணிட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணிருக்க. சோ அது மட்டும் போதும். உன் பாஸ்ட நீ ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை.
என்று கூறியவன் முகப்புத்தகத்தில் முகத்தை புதைத்து கொண்டான். அவன் பேசியதை கேட்ட ஆத்யாவிற்குத்தான் அப்பாடா என்றிருந்தது. எங்கே தன்னை தவறாக எண்ணி விடுவானோ என்று அவள் பயம் கொள்ள ரியாலிட்டியை புரிந்து கொண்டு தனக்கும் அதை புரிய வைக்க முயல்கிறான். இவன் நல்லவன்தான் போல என்று அவள் யோசிக்க, அப்ப எந்த தைரியத்துல நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட என்ற மூளையின் கேள்விக்கு அவளிடம் பதில் இல்லை. கீழே படுக்க சென்றவளிடம், ரொம்ப சீரியல் பாப்பியா? நான் உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன், மேலேயே படு. இது கிங் சைஸ் பெட்டு தான், தாராளமா 3 பேர் படுக்கலாம், உனக்கு இடமா இல்ல என்றதும் சரி என்று அவனுக்கு முதுகு காட்டி படுத்து கொண்டாள் ஆத்யா.